kangana விஷயத்தில் வாயை கொடுத்து வாங்கி கட்டிய இயக்குனர் cheran அப்படியே பளார் பளார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் முதன்முறையாக பாஜக சார்பில் போட்டியிட்ட பிரபல நடிகையும் அரசியல் தலைவருமான kanganaranat வெற்றி பெற்றிருக்கிறார். ஹிமாச்சல பிரதேசம் மண்டி நாடாளுமன்ற தொகுதியில் களம் கண்ட kangana வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த நிலையில் சண்டிகர் விமான நிலையத்தில் கங்கனாவிற்கு நடந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சண்டிகர் விமான நிலையத்திற்கு சென்ற போது அங்குள்ள சிஐஎஸ்எஃப் பெண் அதிகாரி ஒருவர் அவரை தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பையும் பேசு பொருளாகவும் மாறியிருக்கிறது. அதற்கு ஒருபடி மேலாக இருவரின் செயல்கள் குறித்து தற்போது அரசியல் விமர்சகர்கள், சினிமா துறையினர் என பல்வேறு தரப்பினர் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். kanganaranat சம்பவத்தில் ஈடுபட்டது சிஐஎஸ்எஃப் காவலர் குல்விந்தர் கவுர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அமலில் உள்ள விவசாய சட்டங்களுக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் நடத்தப்பட்ட மாபெரும் போராட்டத்தில் தனது தாயார் பங்கேற்றதாக கங்கனாவை அறைந்த பெண் காவலர் கவுர் கூறியிருக்கிறார். மேலும் அவருடைய சகோதரரும் ஒரு விவசாயி என தெரிய வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் நடைபெற்ற விவசாயிகளின் போராட்டம் குறித்தும் தனது தாய் குறித்தும் மக்கள் வெறும் நூறு ரூபாய் பணத்திற்காக போராட்டத்தில் கலந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் kangana தெரிவித்ததற்காகத்தான் அவர் மிகவும் வருத்தமடைந்ததாக காவலர் கவுர் கூறினார். ஒரு தாய் மீதும் விவசாயிகளின் போராட்டம் குறித்தும் அவர் பேசிய விதம் சரியில்லை என கூறியது தவறு என்ற போதிலும் பொதுமக்கள் மத்தியில் இந்த காவலர் செய்த விதமும் சரியில்லை என இருதரப்பு சார்பில் விவாதங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் சிஐஎஸ்எஃப் கான்ஸ்டபிள் இடைநீக்கம் செய்யப்பட்டு அவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ் சினிமாவில் சினிமா சார்ந்து கதை சார்ந்து என பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்த பிரபல இயக்குனரும் நடிகருமான cheran தனது எக்ஸ் பக்க பதிவில் இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதில், இந்த காவல் அதிகாரி கோபத்தில் நியாயம் இருப்பதாக பார்க்கிறேன். அந்த அடி நடிகைக்கானது அல்ல என்றும் வாக்களித்த மக்களுக்கானது என குறிப்பிட்டிருக்கிறார். விவசாயிகளின் உணர்வு தெரியாமல் பேசிய அந்த வார்த்தைகளுக்கு பின்னும் இந்த கவர்ச்சி ஓட்டு விழுகிறது என்றால் மக்களின் அறியாமையை அடித்து கேட்டிருக்கிறார். அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் என்று எழுதியுள்ளார். ஆனால் மூத்த இயக்குனர் சேரனின் இந்த கருத்துக்கு உங்கள் மகளை ஏதோ ஒரு நியாயமான கோபம் என்கின்ற சாக்கில் அறைந்தால் இதே மாதிரி பேசுவீர்களா என்று நான் கேட்கப் போவதில்லை. இந்த வன்முறை செயலை நியாயப்படுத்துவது அயோக்கியத்தனம் என்று விமர்சனங்கள் எழுந்துள்ளது. நடிகர் சேரனின் பதிவிற்கு பல்வேறு தரப்பு ஆதரவும் கண்டனத்தையும் பதிவிட்டு வருகின்றனர். ஒரு சிலர் kangana விஷயத்தில் cheran தேவையின்றி வாயை கொடுத்து வாங்கி கட்டிக் கொள்வதாக பதிவிட்டு வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.